உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
palani murugan கோவிலை பத்தி தெரியாத இன்னும் நிறைய பல விஷயங்களை நேயர்களுக்கு சொல்லுங்க.
முருகர் அப்படின்னாலே பெரிய மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா திருச்செந்தூரும் பழனியும் தான். தனி ராஜாங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முருகர் அப்படின்னா அது பழனி ஆண்டவன் மட்டும்தான். தண்டாயுதபாணி, சந்திரனும் சனியும் அங்கே மிகப்பெரிய ஹை பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க கிரகங்கள். அதாவது ஜாதக ரீதியாக பார்த்தா, வாஸ்து ரீதியாக பார்த்தா பழனி ஆண்டவன் வந்து மருத்துவ சம்பந்தப்பட்ட கிரகம். இல்லை
அறுபடை வீட்டுல வந்து முருகர் இருக்கார் அப்படிங்கிறது தானே நம்பப்படுற உண்மை.
இல்லை வடபழனியில் முருகர் இல்லையான்னா எனக்கு தெரிஞ்சு அந்த நேரத்துக்கு தீபத்தை ஏற்றுக்கிறாரு, திரும்பி போயிடுறாருமா.
ம்
இதுதான் உண்மை. வேற திருச்செந்தூர்லேயும் பழனியிலையும் மட்டும்தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் முருகர் இருக்காரு. வேற எந்த முருகன் கோவிலையும் நீங்கள் மொட்டை அடிக்கக்கூடாது.
பழனி.
பழனியில மட்டும்தான் மொட்டை அடிக்கணும். இது என்னுடைய குருநாதர் அவர்கள் சொன்னது. என்ன விசேஷம் அப்படின்னா, பழனியில மொட்டை அடிச்சா நம்மளுடைய கடன் தீரும். நம்ம எதுக்கு போய் ராகு ஆக்டிவேட் பண்ணிட்டு கேது ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். ஒன்பது கிரகமும் உள்ளடக்கிய ஒரு கோவில் அப்படின்னா ஜாதக ரீதியா பழனி ஆண்டவன் தான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வாஸ்து நிபுணர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்கம்மா.
சரி சார், இந்த palani murugan அப்படின்னாலே நிறைய சிறப்புகள் இருக்கு. பழனி மலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அதுல புதைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கும் எங்களுக்கு palani murugan கோவிலை பத்தி தெரியாத இன்னும் நிறைய பல விஷயங்களை நேயர்களுக்கு சொல்லுங்க.
நிச்சயமாம்மா. முருகர் அப்படின்னாலே பெரிய மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா திருச்செந்தூரும் பழனியும் தான். என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் முருகர் ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படின்னா திருச்செந்தூரில் இருக்கிறார். அடுத்து எங்கே இருக்கிறாருன்னு கேட்டால் ஒரு மருத்துவ குணம் கொண்ட தான் உண்டு தன் வேலை உண்டு தன் மக்கள் உண்டு தனக்கான கொடி தனக்கான மலை என்று ஒரு தனி ராஜாங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முருகர் அப்படின்னா அது பழனி ஆண்டவன் மட்டும்தான். தண்டாயுதபாணி, சந்திரனும் சனியும் அங்கே மிகப்பெரிய ஹை பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க கிரகங்கள். அதாவது ஜாதக ரீதியாக பார்த்தா, வாஸ்து ரீதியாக பார்த்தா பழனி ஆண்டவன் வந்து மருத்துவ சம்பந்தப்பட்ட கிரகம். யார் யாரெல்லாம் எம்பிபிஎஸ் எம்டி இது மாதிரியான படிப்பு படிக்கணும், நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும், மிகப்பெரிய கார்டியாலஜிஸ்ட் ஆகணும், இந்த நாட்டில் என்னால் படிக்கவே முடியாது சார், டாக்டரே ஆக மாட்டேன்னு சொல்லிட்டான், நீ நீட்டில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னா பழனி ஆண்டவனை தரிசனம் பண்ணால் நிச்சயமாக டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடியவர் பழனி ஆண்டவன். அதனால தான் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு எத்தனையோ குலதெய்வங்கள் இருக்கலாம், ஆனால் அவர்கள் எத்தனை குலதெய்வங்கள் சாமி கும்பிட்டாலும் அவங்க கடைசியாக வந்து சேருகின்ற இடம் வந்து பழனி ஆண்டவன் சன்னதியில தான் வந்து சேர்றாங்க. பழனி ஆண்டவனுக்கு மிகப்பெரிய உச்சகட்ட பரிகாரம் பழனியில அப்படின்னா நிறைய இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். நீங்க கேட்கலாம், சார் திருப்பரங்குன்றத்துல முருகர் இல்லையா, இல்லை சிறுவாபுரியில முருகர் இல்லையா, இல்லை
ம். அறுபடை வீட்டுல வந்து முருகர் இருக்கார் அப்படிங்கிறது தானே நம்பப்படுற உண்மை.
இல்லை வடபழனியில முருகர் இல்லையான்னா எனக்கு தெரிஞ்சு அந்த நேரத்துக்கு வராங்க, வராரு, அந்த தீபத்தை ஏத்துக்கிறாரு, திரும்பி போயிடுறாருமா.
ம்.
இதுதான் உண்மை. வேற திருச்செந்தூர்லேயும் பழனியில மட்டும்தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் முருகர் இருக்காரு. அது
வேற எந்த கோவில்லையுமே இல்ல. அந்த பிரசாத டயத்துக்கு மட்டும் தீபாராதனை ஏத்துட்டு வந்துட்டு போறாரு.
ஆமா, நிச்சயமாக அந்த டைமுக்கு மட்டும்தான் வருவார்.
ம்.
தீபாராதனை ஏத்துக்கிட்டு அவர் கிளம்பிடுவார். திருச்செந்தூர்லேயும் பழனியில மட்டும்தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் முருகர் இருக்கார். இதில் நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. நான் ஒரு சேலஞ்சாக கூட சொல்கிறேன்.
ம்.
ஆறு கால பூஜை வந்து மிகப்பெரிய விசேஷம். விழா பூஜை, அது சாது சந்நியாச அலங்காரம். இரண்டாவது சிறுகால சந்தி பூஜை, வேடர் அலங்காரம். கால சந்தி பூஜை, பாலசுப்பிரமணியர் அலங்காரம். உச்சிகால பூஜை, வைதிகால அலங்காரம். சாயரட்ச பூஜை, அது வந்து ராஜ அலங்காரம். ராக்கால பூஜை, அது வந்து புஷ்ப அலங்காரம். இந்த ஆறு கால பூஜையில எது மிகப்பெரிய உச்சகட்ட பிரம்மாண்டமான பூஜை அப்படின்னா இரவு நடக்கக்கூடிய எட்டரை மணிக்கு நடக்கக்கூடிய ராக்கால பூஜை, அந்த புஷ்ப பூஜை தான் மிகப்பெரிய பிரம்மாண்டம். இரவுல வந்து அந்த தீர்த்தமா பால் கொடுப்பாங்கம்மா, மிகப்பெரிய விசேஷம் அது.
ம்.
நீங்க கேட்கலாம், சார் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய ஜோஷியர்கள், அச்சோச்சோ நீங்க வந்து ஆண்டி கோலத்தை பார்த்துட்டீங்களா, ராஜா கோலத்தை பார்க்கலையா அப்படிலான்னுவாங்க.
ம்.
சரி,
அப்ப ஆண்டி ஆயிடுவீங்க லைஃப்ல. ஆண்டி கோலத்தை மட்டும் பார்த்துட்டு வந்தா லைஃப்ல ஆண்டி ஆயிடுவீங்க.
ஆ அது மாதிரியான ஜோதிடர்கள்லாம் எப்படின்னா, நான் ஜோதிட நண்பர்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவர்களெல்லாம் சொல்லலை.
அப்ப ராஜா கோலத்தை பார்க்கணும்.
அறுபது வயசுக்கு மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு, இல்லைனா வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டு வேலையில் ரிட்டையர்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு புக்கை வாங்கி படிச்சுட்டு ஜோஷியராக இருக்கவங்களுக்கு தான் சொல்கிறேன், ஆண்டி கோலத்தை பார்ப்பதால் ஆண்டியாகி விடமாட்டார்கள். ஒரே ஒரு நாளில் ஆண்டியாக இருப்பவன் அரசனாவான், அரசனாக இருப்பவன் ஆண்டியாவான் என்ற ஒரு தாத்பரியம் தான் பழனி ஆண்டவனுடைய ஒரு கோவில்.
ம்.
மிகப்பெரிய பிரம்மாண்ட பொக்கிஷங்களை உள்ளடக்கிய ஒரு கோவில். பழனி ஆண்டவனுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்காங்களான்னு தெரியல, மரகத லிங்கமும் சால கிராமமும் இருக்கும். தண்டாயுதபாணி.
அதாவது கோவிலுக்குள்ள அந்த சன்னிதானத்துக்குள்ள.
ஆமாம், கர்ப்ப கிரகத்துக்குள்ள அது வந்து ஒன்பது வகையான நவபாஷான சிலை போகரால் வடிக்கப்பட்டது.
ம்.
அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சண்முக நதி அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சண்முக நதின்னும் போது என்னன்னா பாலாறு, வரத்தலாறு, பொருந்தலாறு, சுருளியாறு, கல்லாறு, பச்சையாறு, இந்த ஆறு ஆறுமே சேர்ந்து ஒரு நதியாக ஓடுகிற இடம் வந்து பழனியில சண்முக நதின்னு பேரு. அறுநூற்றி தொண்ணூத்தி மூணு படிக்கட்டு, யானை பாதை. மூன்றாவது வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஒரு மின் இழுவை ரயில் ஒன்று போடுறாங்க. ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மூன்றாவது அந்த ரயில்வே லைன் போடுறாங்க. நான்காவது நவம்பர் மூணு இரண்டாயிரத்தி நாலில் அந்த ரோப் கார் கொண்டு வராங்க.
ஆ, விஞ்ச் ரோப் கார்னு சொல்லி ரெண்டு விதமான.
ஆமாம், விஞ்சு ரோப் கார் கொண்டு வராங்க. நூற்றி ஐம்பது பேர் பயணம் பண்ணலாம்.
ம்.
இதில் வந்து ஒரு இரநூறு பேர் பயணம் பண்ணலாம். எட்டு நிமிஷத்தில் மேலே போகலாம். ரோப் காரில் ஒரு ஃபோர் மினிட்ஸில் மேலே போகலாம். உச்சகட்ட பிரம்மாண்ட ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு கோவில்னா பழனி ஆண்டவன் சன்னதி. பழனியில் வந்து தங்கத்தேர் மிகப்பெரிய ஃபேமஸ்ஸு. ரெண்டாவது வந்து படிக்கட்டில் காவடி எடுத்துக்கிட்டு ஆடிக்கிட்டே வருவாங்க. பங்குனி உத்திரம் வந்து உச்சகட்ட பிரம்மாண்டமான ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு திருவிழா. அந்த பழனியில் என்ன சார் விசேஷம் அப்படின்னா, திருப்பதியில் மொட்டை அடிப்பாங்க மேடம், பழனிலையும் மொட்டை அடிப்பாங்க.
ஆமா. ம். பழனி மொட்டை.
வேற எந்த முருகன் கோவிலையும் நீங்கள் மொட்டை அடிக்கக்கூடாது, பழனியில மட்டும்தான் மொட்டை அடிக்கணும். இது என்னுடைய குருநாதர் அவர்கள் சொன்னது. என்ன விசேஷம் அப்படின்னா, பழனியில மொட்டை அடிச்சா நம்மளுடைய கடன் தீரும். சில பேர் அறிவாளி மாதிரி கமெண்ட் போடுவான், சார் பழனியில மொட்டை அடிச்சா கடன் தீருமா அப்படின்னா நிச்சயமாக தீரும். அதற்குண்டான வேலையை நமக்கு பழனி ஆண்டவன் கொடுப்பார். அது ஜாதக ரீதியா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கோச்சார சனி நம்முடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய புதனை பார்த்துட்டார் அப்படின்னா நம்ம கடங்காரன். கோச்சார சனி இப்போ வந்து கும்பத்துல இருக்கார். அவர் வந்து நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய புதனை பார்த்துட்டாருன்னா நம்ம வந்து அன்னைக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வாங்க போகிறோம். இல்லைன்னா அவ அவர் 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 தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு லட்சமோ பத்து லட்சமோ கடங்காரனா ஆவாங்க. அப்போது பழனி ஆண்டவன் சன்னதிக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு யானைப்பாதை வழியாக சாமியை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு வந்தாலே கடன் அடைக்கக்கூடிய வழியை, உச்சகட்ட பிரம்மாண்ட ரகசியத்தை நமக்கு பழனி ஆண்டவன் அருள்வார். இப்போ ஒரு சின்ன ஒரு ஜோக்கெலாம் உங்களுக்கு தெரியும், ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் அப்படின்னு சொல்லி ஒரு சார்லி ஜோக் இருக்கும்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா உண்மையிலேயே ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் அவனே இறைவன், அவனே பழனி ஆண்டவன். அது எப்படின்னு நீங்க கேட்கலாம். சந்திரனும் சனியும் தண்டாயுதபாணி, உள்ள மரகத லிங்கம் இருக்கு, அது சூரியன் சனி.
ம்.
அதற்குள்ள சால கிராமம் இருக்கு, புதன்.
மூலவருடைய உற்சவருடைய பேர் வந்து முத்துக்குமார சுவாமி. குமாரன் அப்படின்னு வந்துட்டால குரு ஒளிஞ்சி வந்துடுவார். அதற்கப்புறம் வந்து புஷ்ப அலங்காரம் நடக்குது, அங்கே சுக்கிரன் உள்ளே வந்துட்டார்.
ம்.
அப்போ முருகருக்கு காலாண்ட யார் இருப்பார்னா ராகு கேது இருப்பாங்க. அப்போ ஒன்பது கிரகங்களும் அங்கே ஒளிந்திருக்கிறது, பழனி ஆண்டவன் காலடியில் ஒளிந்திருக்கிறது. ஆகவே உச்சம் பெற்ற ஸ்தலம் அது பழனி.
இந்த நவக்கிரக தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் அங்க போய் ஒரே வழிபாட்டுல அவங்களுடைய தோஷம்.
நீங்க நவகிரக தோஷம்லாம் இப்போ வந்தது.
ம்.
ரெண்டுல ராகு இருக்கு, எட்டுல கேது இருக்கு, லக்னத்துல கேது இருக்கு, லக்னத்துல ராகு இருக்குன்னு இவனுங்களா ப பண்ணது.
ம்.
நீங்க ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி காளாஸ்திரியாளுக்கு யாருக்கு போக முடியும்?
ம்.
திருநாகேஸ்வரம் யாரால போக முடியும்? அந்தந்த இடத்தில் இருந்தே அவரவர்களுடைய ஒரு குலதெய்வ வழிபாட்டையோ அல்லது வந்து ஒரு சாதாரணமாக யாருக்காவது வந்து ஒரு கிராம் தங்கம் வாங்கி கொடுத்தாலே கல்யாணம் ஆகிடும்.
ம்.
நம்ம எதுக்கு போய் ராகுவை ஆக்டிவேட் பண்ணிட்டு கேதுவை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். ஒன்பது கிரகமும் உள்ளடக்கிய ஒரு கோவில் அப்படின்னா ஜாதக ரீதியாக பழனி ஆண்டவன் தான். சார் நான் டாக்டர் ஆகணும், உச்சகட்ட பிரம்மாண்ட ரகசியங்களை வந்து எனக்கு வேணும், எனக்கு திருமணம் ஆகணும், ஒரு குழந்தை பேர் கிடைக்கணும், அந்த டெலிவரி ஆனது நார்மல் டெலிவரியாக இருக்கணும் அப்படின்னா பழனி ஆண்டவனை பிடிச்சிக்கிட்டா நடக்கும். எனக்கு நடந்திருக்கு, எனக்கு கடன் இருந்தது, என்னுடைய குருநாதர் சொன்னார் அங்கே போய் மொட்டை அடி நல்லா இருக்கும்னாரு. மொட்டை அடித்தேன், பழனி ஆண்டவனை பார்த்தேன், அன்னதானம் சாப்பிட்டு வந்தேன். உச்சகட்ட பிரம்மாண்ட நிலையை நோக்கி நான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். இவ்வளோதான் விஷயம் பழனிக்கு. பழனியில் யார் யாருக்கெல்லாம் தமிழ்நாட்டில் கடன் இருக்கோ, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவர்களுக்கு எந்த மூலையில் இருக்கீங்களோ கடன் இருந்தால் பழனிக்கு போங்க, மொட்டை அடிங்க, யானை பாதை வழியாக சாமியை பாருங்கள், அன்னதானம் சாப்பிட்டு வாங்க. இரண்டாவது மாதத்துலேருந்தே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். இதுதான் பழனியினுடைய உச்சகட்ட ரகசியம். பழனியில் பத் திருமுருகாற்றுப்படை பத்து பாட்டில் முதல் நூல் வந்து திருமுருகாற்றுப்படை.
ம்.
அந்த திருமுருகாற்றுப்படையில் நக்கீரன் என்ன சொல்லுவார்னா திரு ஆவினன் குடின்னு பேர் அதுக்கு.
திருமுருகாற்றுப்படை. ஆ, திருவாவினன்குடி.
ஆகமம் வந்து சிவாகமம்.
அதாவது கீழே அந்த திருவாவினன்குடியை தரிசனம் பண்ணிட்டு போகணும். அந்த palani murugan ஆக்சுவலி நம்ம பார்க்கணும்னா கரெக்டா நம்ம எந்தெந்த சந்நிதிகளை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அங்க போய் முருகனை தரிசனம் பண்ணணும்.
எந்தெந்த சந்நிதியை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணுன்றதெல்லாம் அவசியமே கிடையாது.
ம்.
அந்த மலையை சுற்றி நான்முக துர்கை இருக்குது, அந்த மலைக்கு கீழேயே வந்து அந்த குளம் இருக்குது. அந்த குளத்தை சுவாமியை பார்த்துட்டு கூட மேலே போகலாம்.
ம்.
நமக்கு தேவை முருகர். படி ஏறணுமா?
ம்.
முடிந்தவர்கள் அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு படி ஏறுங்க, முடியாதவர்கள் யானை பாதை வழியாக சாமியை பாருங்க. உச்சகட்ட பிரம்மாண்டம் வந்து அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதம் தான்.
ம்.
அது நீங்கள் பஞ்சாமிரத்தை சித்தானந்தத்தில் வாங்கினாலும் சரி, பழனி மலை மேலே கோவிலில் வாங்கினாலும் சரி, பஞ்சாமிரதம் உச்சகட்ட பிரம்மாண்டத்தை உள்ளடக்கியது.
அந்த விபூதியும் அந்த விபூதியும் அந்த பஞ்சாமிர்த பிரசாதமும் பழனியின் ஒரு சிறப்பு இல்லையா?
ஆமாம் ஆமாம். அந்த விபூதியை விட உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, ராக்கால பூஜையில் புஷ்ப அலங்காரம் பார்த்துட்டு இரவு அந்த பால் கொடுப்பாங்க.
ம்.
மிகப்பெரிய விசேஷம். நான் இர அது டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான் அந்த எட்டரை மணி பூஜை. நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. நான் கரெக்டாக ஒரு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு மலை ஏற ஆரம்பிப்பேன். எட்டே காலுக்கு மேலே போவேன். எட்டரை மணிக்கு சுவாமியை பார்த்துட்டு நிம்மதியாக கிட்ட நின்று அந்த சுவாமியை அழகாக தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வருவேன். எனக்கு என்ன கோரிக்கையோ கேட்பேன், அவன் நிறைவேற்றி கொடுப்பான். சூரியனும் செவ்வாயும் தான் மருத்துவ கிரகம். அந்த மருத்துவ கிரகமே உள்ளடக்கியவன் பழனி ஆண்டவன். யார் யாரெல்லாம் எம்பிபிஎஸ்ல ஜெயிக்கணுமோ அவன்லாம் போயிட்டு பழனி ஆண்டவன் காலில் விழுந்துருங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டங்களை உள்ளடக்கிய ஒரு டெம்பிள் அது.
அங்க கீழே வரும்பொழுது அந்த இடும்பனுக்காக ஒரு இடம் அமைச்சிருப்பாங்க. அந்த இடும்பனுடைய அந்த வழிபாட்டு முறைகள் எப்படி, அதை கண்டிப்பா நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரணுமா?
அது அவர்களுடைய உங்களுடைய விருப்பம். இடும்பன் மலைக்கு சென்று பழனி ஆண்டவனுக்கு ஒரு துணையாக இருக்கக்கூடிய அந்த இடும்பனை தரிசனம் செய்வதும் செய்வ செய்யாமல் பழனி முருகனை பார்ப்பதும் உங்களுடைய விருப்பம்.
ம்.
நமக்கு தேவை ஒரு சீஃப் மினிஸ்டரை பார்க்கறது முக்கியமா அல்லது வந்து பிஏவை பார்க்கறது முக்கியமா?
ம். நிச்சயமாக.
நம்ம சீஃப் மினிஸ்டர் தான் பார்க்கணும், பழனி முருகனை மட்டும்தான் பார்க்கணும்.
ம். ம்.
அவர்களை பார்ப்பதும் பார்க்காததும் அவரவர்களுடைய விருப்பம் மேடம்.
சரி, ரைட்.